ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த ஒரு தேகதாரி மனிதனின் பேச்சையும் பாபாவுடன் ஒப்பிட முடியாது ஏன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஏன்னா பாபா சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் மகா வாக்கியமாக இருக்குது. அந்த மகா வாக்கியங்களை கேட்குறவங்க மகான், அதாவது புருஷோத்தமர் ஆயிடுறாங்க. பாபாவின் மகா வாக்கியங்கள் இனிமையான மலர்களாக மாற்றிடும். மனிதர்களின் சொற்கள் மகா வாக்கியங்கள் அல்ல, அவற்றினால் மேலும் கீழே தான் இறங்கியே வந்திருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மார்க்கத்தில் தந்தையிடம் அன்பு இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. இதுக்கான பதில், பரமபிதா என்ற சொல் மிக இனிமையாக இருக்குது. சர்வவியாபின்னு சொல்லிடுறாங்க என்றால் இனிமை வர்றதில்லை. உங்களிடம் கூட மிகச் சிலர் தான் மிகுந்த அன்போட உள்ளுக்குள்ளே நினைவு செய்கிறாங்க. அங்கே மனைவி கணவனை ஸ்தூலமாக நினைவு செய்கிறாங்க. இது ஆத்மாக்கள் பரமாத்மாவை மிக அன்போடு நினைவு செய்வதாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் இவ்வளவு அன்போடு பூஜை செய்ய முடியாதுங்கிறாங்க பாபா. அந்த அன்பு பக்தி மார்க்கத்தில் இருக்கிறது இல்லைங்கிறாங்க. தந்தையை அறிந்து கொள்ளவே இல்லை எனும்போது எப்படி அன்பு இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. இப்போது குழந்தைங்களாகிய உங்களுக்கு மிகுந்த அன்பு இருக்குது. ஆத்மா சொல்லுது மேரா பாபா, என்னுடைய பாபான்னு சொல்லுதுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், லௌகீக வாழ்க்கையில் கூட குழந்தைங்களுக்கு யார் மீது அன்பு ஏற்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார்கிட்ட இருந்து ஏதேனும் கிடைக்குதோ அவரிடம் அன்பு இருக்குதுங்கிறாங்க பாபா. தந்தையிடம் குழந்தைங்களுக்கு அன்பு இருக்குது. ஏன்னா தந்தையிடம் இருந்து ஆஸ்தி கிடைக்குது. எவ்வளவு அதிகமான ஆஸ்தியோ அந்த அளவு குழந்தையின் அன்பு இருக்குங்கிறாங்க பாபா. தந்தையிடம் எந்த ஒரு ஆஸ்தியும் இல்லை. தாத்தாவிடம் உள்ளது என்றால் பிறகு தந்தை மீது அவ்வளவு அன்பு இருக்காது. பிறகு தாத்தாவிடம் அன்பு ஏற்பட்டுவிடும். இவரிடம் சொத்து கிடைக்கும்னு புரிந்து கொள்ளுவாங்க அப்படின்னு பாபா தாத்தா கிட்ட அன்பு ஏற்பட்டுடும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரை அறிந்திராத காரணத்தினால் தன்னையே மனிதர்கள் என்னவென்று சொல்லிக் கொள்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பகவான் நம்முடைய தந்தையாக இருக்கிறாரு. அந்த படைப்பவராகிய தந்தையை யாருமே தெரிஞ்சிருக்கலை. அறிந்திராத காரணத்தினால பிறகு தன்னையே தந்தைன்னு சொல்லி கொள்கிறாங்க. எப்படி குழந்தைகளிடம் கேளுங்க, உங்களுடைய தந்தை யாருன்னு. கடைசியில் நான் தான்னு சொல்லிடுவாங்க. இப்போது குழந்தைங்க நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, இந்த தந்தைகள் அனைவரும் தந்தை ஒருவர் நிச்சயமாக இருக்கிறார். தந்தை அனைவருக்குமே தந்தை கண்டிப்பாக இருக்காங்கங்கிறாங்க பாபா. நமக்கு இப்போது அந்த அந்த எல்லையற்ற தந்தையே கிடச்சிருக்கிறாரு. அவருக்கு தந்தை யாருமே கிடையாது. இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையாக இருக்கார். ஆக குழந்தைங்களுக்கு உள்ளுக்குள்ளே குஷி இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவில்களுக்கு செல்லும் பக்தர்கள் வெறுமனே எதற்காக செல்லுவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அந்த யாத்திரையெல்லாம் செய்கிறாங்க பா பக்தர்களுங்கிறாங்க பாபா. ஆனால் அவ்வளோ குஷியெல்லாம் இருக்காது, ஏன்னா பிராப்தி எதுவுமே கிடையாது. வெறுமனே தரிசனம் செய்வதற்காக தான் செல்கிறாங்க. வீணாக எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இந்த கால்களும் தோய்ந்துடுதுங்கிறாங்க பாபா. இன்னொன்று, பணமும் செலவாகுது, பைசா மிகவும் செலவழிக்கிறாங்க, பிராப்தி எதுவுமே கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தி மார்க்கத்தில் எதற்காக அதிக பணம் செலவழிக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் வருமானம் கிடைக்குதுன்னா பாரதவாசிகள் பெரும் பணக்காரர்களாக ஆகிவிட்டிருப்பாங்க. இந்த கோவில்கள் முதலியவற்றை கட்டுறதுல கோடிக்கணக்கில் பணம் செலவழிக்கிறாங்கங்கிறாங்க பாபா. உங்களுடைய சோமநாத் ஆலயம் ஒன்று மட்டும் இல்லை, எல்லா ராஜாக்களிடமும் கோவில்கள்லாம் இருந்தது. தந்தை உங்களுக்கு எவ்வளோ பணம் தந்திருந்தாரு? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை உலகின் எஜமானராக ஆக்கியிருந்தாரு. ஒரு தந்தை தான் இது போல சொல்கிறாரு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து உங்களை இதுபோல் தேவதைகளாக ஆக்கியிருந்தேன். இப்போது நீங்கள் என்னவாக ஆகிவிட்டிருக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. புத்தியில் வரணும் இல்லையானும் கேட்குறாங்க. நாம் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தோம், புனர்ஜென்மம் எடுத்து எடுத்தே முற்றிலும் தரையில் வந்து விழுந்திருக்கிறோம், சோழி போல ஆயிருக்கிறோம். மீண்டும் இப்போது நாம் பாபாவிடம் செல்கிறோம். அந்த பாபா நம்மை உலகத்தின் எஜமானனா ஆக்குறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எங்கு வந்தால் உள்ளுக்குள் குதூகலம் அடையவும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மா சொல்லுது, நான் குப்தமாக இருக்கிறேன், நீங்கள் புரிந்திருக்கிறீங்க, நாம் பாபா மதுபனுக்கு போகிறோம் அப்படின்னு சிவபாபாவிடம் பிரம்மதாதாவிடம் இணைந்திருப்பவர்களை பாப்தாதாவை சந்திப்பதற்காக இப்போ செல்கிறோன்னு புரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க பாபா. அவர்களால் நாம் உலகத்தின் எஜமானராக ஆகிறோம். உள்ளுக்குள்ளே எவ்வளோ எல்லையற்ற குஷி இருக்கணுங்கிறாங்க பாபா. எப்போது மதுபனுக்கு வருவதற்காக தனது வீட்டிலிருந்து வெளியில் வருகிறீர்களோ அப்போது உள்ளுக்குள்ளே குதூகலம் அடையணும்னு பாபா சொல்கிறாங்க. பாபா நமக்கு ஆன்மீக படிப்பு சொல்லி தருவதற்காக வந்திருக்கிறாரு. நமக்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்வதற்காக யுக்தி சொல்கிறாரு. நமக்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்வதற்கும் சொல்கிறாரு. வீட்டிலிருந்து வெளியில் வரும் சமயத்தில் உள்ளுக்குள்ளே இந்த குஷி இருக்கணுங்கிறாங்க பாபா. எப்படி கன்னியா கணவனோடு சந்திக்கிறார் என்றால் நகைகள் முதலியவற்றை அணிஞ்சிக்கிறாங்க. அப்போது முகம் மலர்ந்துடுது. அந்த முகம் மலர்வது துக்கத்தை அடையிறதுக்காக, உங்கள் முகம் மலர்றது சதா சுகம் பெறுவதற்காகங்கிறாங்க பாபா. அப்படிப்பட்ட தந்தையிடம் வரும்போது எவ்வளோ குஷி இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த கதையை நாம் ஜென்ம ஜென்மமாக கேட்டு வந்திருக்கிறோம்னு பாபா கேட்குறாங்க. வருடா வருடம் ஒன்றுமே தெரியாமல் எதை கொண்டாடுறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் குழந்தைங்க சொல்கிறாங்களாம், பாபா நாங்கள் ஸ்ரீ நாராயணனாக ஆவோம்னு. இதுதான் சத்திய நாராயணனுடைய கதையாக இருக்குது. அதாவது நரனிலிருந்து நாராயணனாக ஆகுவதற்கான கதையாக இருக்குது. அந்த பொய்யான கதைகளை ஜென்ம ஜென்மாந்திரமாக கேட்டு வந்திருக்கிறீங்க. இப்போது பாபா கிட்டேருந்து ஒரே ஒரு தடவை நீங்கள் உண்மையிலும் உண்மையான கதையை கேட்குறீங்க. அது பற்றி பக்தி மார்க்கத்தில் நடந்து வந்திருக்கு. எப்படி சிவபாபா ஜென்மம் எடுத்தார், அதை பிறகு வருடா வருடம் ஜெயந்தியாக கொண்டாடியே வந்திருக்கிறாங்க. அவர் எப்போது வந்தார், என்ன செய்தார், எதுவுமே தெரியாது. நல்லது, கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடுறாங்க. அவரும் எப்போது வந்தார், எப்படி வந்தார், எதுவுமே தெரியாது. சொல்கிறாங்க கம்சபுரியில் கிருஷ்ணர் வந்தார்னு. இப்போது அவர் தூய்மையற்ற உலகத்தில் எப்படி ஜென்மம் எடுப்பார்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, நம்முடைய யாத்திரை எப்படிப்பட்டதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த உங்களுடைய யாத்திரை வந்து பெரியவரிலும் பெரியவரான தந்தையிடம் வருவதற்கான யாத்திரைங்கிறாங்க பாபா. பாபாவோ சைதன்யமாக இருக்கிறாரு, குழந்தைகளிடம் செல்ல செல்லவும் செய்கிறாரு. அதெல்லாம் ஜட யாத்திரைகள். இங்கோ பாபா சைதன்யமாக இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் பாபாவிடம் ஞானத்தை புரிந்து கொள்வதை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சன்னியாசிகள் போல வீடு வாசலையெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போக வேண்டாம். இதுவோ இல்லற மார்க்கமாக இருக்குது. இருவருக்குமான படிப்பாக இருக்குது. அனைவருமே படிக்க மாட்டாங்க. சிலர் நன்றாக படிப்பாங்க, சிலர் குறைவாக படிப்பாங்க, சிலருக்கு சட்டுன்னு புத்தியில் பதிந்துடும், சிலரோ சூடான தோசைக்கல் போல பேசிக்கொண்டே இருப்பாங்க. சிலர் சொல்கிறாங்க, ஆமாம் நான் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறேன் அப்படின்னு. சிலர் சொல்லுவாங்க, இதுவோ தனிமையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குதுன்னு. அவ்வளவுதான், பிறந்து ம பிறகு மறந்து போயிடுவாங்க. சிலருக்கு ஞானத்தோட அம்பு தைத்திருச்சுன்னா உடனே வந்து புரிந்து கொள்ளுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நேரம்லாம் இல்லைன்னு. அப்போது புரிந்து கொள்ளுங்க, அவங்களுக்கு எதுவும் புத்தியில் பதியலைன்னு. அதே மாதிரி பா பிரம்ம பாபாவுக்கும் உடனே புரிந்துட்டதுனால அப்போதே அனைத்தையும் விட்டுட்டார் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. ராஜ்ய பதவியும் அவருக்கு கிடச்சிது. இதை அதுக்கு முன்னால் இதெல்லாம் என்னென்னு அவர் யோசனை பண்ணார். நாமும் பாபா கிட்டேருந்து ராஜ்யத்தை பெற வேண்டும் அப்படின்னு பாபா மனிதர்களை பற்றி எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க ஞானத்தை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது படைப்புகளுக்கு பாபாவின் அறிமுகத்தை எவ்வாறு கொடுக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இல்லற விவகாரங்களையும் பார்த்து கொள்ளணும், படைப்புகளின் பாலனையும் செய்யணும். அவர்களோ படைத்து அவர்களை படைத்து விட்டு பிறகு ஓடி போயெல்லாம் விடுறாங்க. பாபா சொல்கிறாரு, நீங்கள் படைத்திருக்கிறீங்க என்றால் பிறகு நல்லபடியாக பரிபாலனையும் செய்யணும். மனைவியோ குழந்தையோ நீங்கள் ச சொல்வதை ஏற்றுக்கொள்கிறாங்க என்றால் நல்லவருங்க.
புரிந்து கொள்ளலை அப்படின்னா தூய்மையற்றவங்க. நல்லவர் சொல்வதை பற்றி தெரிந்துவிட்டது இல்லையாங்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாரு, நீங்கள் ஸ்ரீமத் படி நடப்பீங்கன்னா உயர்ந்தவர்களாக ஆயிடுவீங்க, இல்லைன்னா ஆஸ்தியெல்லாம் கிடைக்காது. தூய்மையானவராகி நல்ல குழந்தையாகி பெயரை விளங்கச் செய்யுங்க. அம்பு தைத்து விட்டது, அதாவது புத்தியில் பதிஞ்சிருச்சுன்னா சொல்லுவாங்க, சரி இப்போது நாங்கள் உண்மையான வருமானத்தை சம்பாதிப்போம்னு. பாபா வந்திருக்கிறாரு சிவாலயத்திற்கு அழைத்து செல்வதற்காக. ஆக சிவாலயத்திற்கு செல்வதற்காக பிறகு தகுதியுள்ளவராக ஆகணும், முயற்சி செய்யணும்னு சொல்லுங்க. இப்போது சிவபாபாவை நினைவு செய்யுங்க. மரணம் எதிரிலேயே இருக்குது, நன்மையும் அவர்களுக்கும் செய்யணும் இல்லையா அப்படின்னு பாபா தன்னுடைய படைப்புகளுக்கு எப்படி பாபாவுடைய அறிமுகத்தை கொடுக்கணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை உதாரணம் கொடுத்து பாபா தன்னுடைய செய்தியை மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா ஆத்மாக்களுக்கு சொல்கிறாரு, என்னை நினைவு செய்வீங்கன்னா உங்கள் பாவங்கள் விநாசமாகும். சாது சன்னியாசிங்க அனைவருக்கும் என்னுடைய இந்த செய்தியை சொல்லுங்க. பாபா சொல்கிறாரு, என்னை நினைவு செய்யுங்கன்னு. இந்த யோக அக்னியினால் அல்லது நினைவு யாத்திரையின் மூலம் உங்கள் கரைகள்லாம் நீங்கிக்கிட்டே போகும். நீங்கள் பவித்திரமாகி என்னிடம் வந்துடுவீங்க. நான் உங்கள் அனைவரையும் உடன் அழைத்து செல்லுவேன். எப்படி தேள் சென்று கொண்டே இருக்கும், எங்காவது மென்மையான பொருளை பார்த்தால் கொட்டிவிடும். கல்லை எப்படி கொட்ட முடியும்? நீங்களும் பாபாவின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுங்க. இதையும் பாபா புரிய வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு, எந்த பூஜாரிகளுக்கு பாபாவின் அறிமுகத்தை கொடுப்பது சகஜமாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. என்னுடைய பக்தர்கள் எங்கே இருக்கிறாங்களோ, சிவாலயத்தில் இருக்காங்க, கிருஷ்ணரின் ஆலயத்தில், லக்ஷ்மி நாராயணன் கோயில்லங்கிறாங்க பாபா. பக்தர்கள் எனக்கு பக்தி செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவர்களும் குழந்தைங்க தான் இல்லையா? என்னிடம் இருந்து ராஜ்யத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போது பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரியாக ஆயிருக்கிறாங்க. தேவதைகளின் பக்தர்கள் இல்லையா? நம்பர் ஒன் சிவனுக்கு செய்யப்படும் கலப்படமற்ற பக்தியாக இருக்குது. பிறகு இறங்கி இறங்கி இப்போதோ பூஜை பூத பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. சிவனுடைய பூஜாரிகளுக்கு புரிய வைக்கிறதுல சகஜமாக இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது அனைத்தும் பக்தி மார்க்கம் டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளதுன்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, ப பக்தியில் உசேனின் குதிரையை பற்றிலாம் சொல்கிறாங்க, அதை அலங்கரிக்கிறாங்க. இங்கே சிவபாபாவின் ரதத்தை ப பிறகு காளை மாடாக, அதாவது நந்தியாக ஆக்கிட்டாங்கங்கிறாங்க பாபா. காளை மாட்டோட நெற்றியில் வட்ட வடிவமான சிவனுடைய சித்திரத்தை எல்லாம் காட்டுறாங்க. இப்போது சிவபாபா காளை மாட்டின் மீது எங்கே வருவார்? கோயிலில் நந்தியை ஏன் வச்சிருக்கிறாங்க? சங்கரரின் சவாரின்னு ஏன் சொல்கிறாங்க? சூட்சும வதனத்தில் சங்கரரின் சவாரி நடைபெறுதா என்னன்னு பாபா கேட்குறாங்க. இவை அனைத்துமே பக்தி மார்க்கமாக இருக்குது, அது டிராமாவில் விதிக்கப்பட்டிருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் எதை தரிசனம் செய்ய வைக்கக்கூடியவர்களாக ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களான நீங்கள் மனித ஆத்மாக்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களது மூன்று காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடியாக ஆகணுங்கிறாங்க பாபா. நாம் நேற்று எப்படி இருந்தோம், இன்று எப்படி இருக்கிறோம், நாளை என்னவாக மாற இருக்கிறோம் என்பது அவர்களுக்கு தெல்ல தெளிவாக தென்படணும். எப்போது இதனை தெரிந்து அனுபவம் செய்கிறார்களோ அப்போது அநேக பிறவிகளான ஆசைகள் மற்றும் தாகம் தனிய பெற்றவர்களாக முக்தி மற்றும் சொர்க்கம் செல்லணுங்கிறாங்க பாபா. அதனால் முழுமை பெறும் நேரமாக இருக்குது இது என்பதை புரிந்து கொண்டு சுலபமாகவே தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற ஈர்ப்புடன் வருவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பாடத்தில் உறுதியாக இருந்தால் சூறாவளியை சுலபமாக கடக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. ஒரே பலம் ஒரே நம்பிக்கை. இந்த பாடத்தில் சதா உறுதியாக இருந்தோன்னா கடலின் நடுவே சூறாவளியிலும் சுலபமாக கடந்தேறி முடியும்னு சொல்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, யாருடைய அடிமையாகாமல் எப்போதும் எந்த பெருமிதத்தில் இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. எப்போது நீங்கள் தூய்மையிலும் தனித்தன்மையுடன் விளங்குவீர்களோ அப்போதே வாரிசுத்தன்மை வெளிப்படும். எல்லைக்குட்பட்ட எந்த ஒரு கவர்ச்சியின் பக்கமும் கண்கள் கவர்ந்து செல்லக்கூடாது. வாரிசு என்றாலே அதிகாரி. எனவே இங்கே ஒருவர் ஒருபொழுதும் மாயின் அடிமையாகாது எப்போதும் அதிகாரி நிலையில் பெருமிதத்தில் இருப்பாரோ அவரே அங்கேயும் அதிகாரியாக ஆகிறாருன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.